ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சாம் குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியேனுக்கு தந்துருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன், பஞ்சபூதங்களை வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், செவ்வாய் பெயர்ச்சி. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும். செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது, புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறீர்கள், இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அப்போது புதன், நம்ம இன்னும் சொல்லப்போனால் இந்த புதன் பயிற்சி கூட நம்ம பதிவுகள் போடலாம். ஏன்னா புதன் இல்லாமல் கடன் இல்லை, புதன் இல்லாமல் நோய் இல்லை. ஒரு மனுஷனுக்கு புதுசாக ஒரு நோய் வருதுன்னா அதுக்கு புதன் காரணமாக இருப்பார். நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலுக்கின்னு இருக்கோம், எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டின்னு இருக்கோம். அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவகிரகங்களில் வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லி இதை நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம். இந்த 45 நாட்களில் முன்னுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய அன்பர்கள் வெளியூர், வெளிநாடுகள், குறிப்பாக வெளிநாடுகள்ல இருந்து நிறைய அன்பர்கள், சார் உங்களுடைய அந்த செவ்வாய் இடமாற்றம் பயிற்சி வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இதுவரை நான் அந்த மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை சார், நீங்கள் அதனால் ரொம்ப அது போட்டிருந்தீங்க, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் இந்த பக்கம் திருநெல்வேலி சைடு, இந்த பக்கம் கோயம்புத்தூர் சைடு, ஸோ வெளிநாடுகள் வெளி மாநிலங்களில் இருந்தெல்லாமே கூட நிறைய பாராட்டுகள் வந்தது. அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 25 வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 48 நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார்.
திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய் தானே, இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது, இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம், இந்த மானிட பிறவி எல்லாமே அல்ப பிறவி தான். கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது. எந்த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான், முனிவராக இருந்தாலும் சரிதான், அஷ்டமா சித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான், கிரகத்தை எதிர்த்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அவங்க தான் ஏமாந்து போவாங்க, அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க. ஐயோ செவ்வாய் பெயர்ச்சியா, ஏதோ சாமி சொல்கிறாங்க, இதில் ஒரு விஷயம் இருக்கும், இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே, இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம். அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம். அப்போது அன்பு பக்தர்களே, இந்த ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம், இதெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ், பிளானட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குருவும் செவ்வாயும் இணைவு. குருவும் செவ்வாயும் இணைவு. அது என்ன சாமி செவ்வாய் குரு? சார் அது மிகப்பெரிய குரு மங்கள யோகம் சார், புரியுதுங்களா? செவ்வாய் மங்களகாரகன், மாங்கல்யகாரகன், தனகாரகன், அபிவிருத்திகாரகன். அது எல்லாமே யார் இங்கே வந்து இருக்காருங்க? சுக்கிரனுடைய வீட்டில். அப்போ இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், மனைவி விட்டு போயிட்டாங்க, கணவன் விட்டு போயிட்டாங்க, எல்லாம் வசியம் சம்மந்தப்பட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, ஆசைப்பட்டு இன்னொருத்தர் இழுத்துன்னு போயிட்டாங்க, இல்லை வேறு இடத்துல போய் வாழ்கிறாரு. அப்போ இந்த மாதிரி ஆணோ பெண்ணோ கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இது அதுக்கான பரிகாரங்கள்லாம் இந்த 45 நாட்களை செய்யணும். இதெல்லாம் ஜோதிட ரகசியம், இதெல்லாம் ஜோதிட சூக்ஷ்மங்கள். நான் அதுதான் சொன்னேன், எதையுமே நாம தான் புத்திசாலி, நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. சொல்கிறத அதை இன்னும் கூட நீங்கள் என்னை விட நீங்கள் இன்னும் ப்ரில்லியண்ட்டாக திங்க் பண்ணுங்கள், இன்னும் நீங்கள் சயின்டிஃபிக்காக திங்க் பண்ணுங்கள். நான் சொல்கிறது எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு உண்மையாக பொய்யான்னு கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுங்கள். அப்போ இந்த செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் சுக்கிரனுடைய வீட்டுக்கு வருகிறார். செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தால் அதுவும் ஒரு மகாலட்சுமி யோகம்.
அதுவும் ஒரு வீரம், தைரியம். ஒரு வெறும் செல்வம் மட்டும் இருந்தால் போறாது, செல்வத்துக்கு வச்சு காப்பாற்றுறதுக்கு ஒரு தைரியமும் ஒரு வீரமும் வேண்டும். அப்போ அதோடு புத்தி அறிவுன்னு சொல்லக்கூடிய குருவும் அங்கு இணைகிறார். அப்போ நல்ல அறிவு இருக்கு, நல்ல புத்தி இருக்கு, நல்ல குணங்கள் இருக்கு, அதோட கூட நல்ல பணங்காசு இருக்கு. இதெல்லாம் வச்சு காப்பாற்றுறதுக்கு தைரியமும் வீரமும் இங்கே பிறக்கின்றது. அப்போ தனம், தானியம், தைரியம், இந்த மூன்று சம்பத்துக்களும் இந்த மூன்று சொத்துக்களையும் தரக்கூடிய அதி அற்புதமான 48 நாட்கள் ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை. இது 12 ராசிக்கும் நடக்க போகுது. இல்லை ஒரு ஒரு ராசிக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது? ரிஷபத்துக்கு வராருன்னு நாம சொல்லிட்டோம். மெயினாக சகோதர ஒற்றுமை கிடைக்கும். உடன் பிறந்தவங்களோட, அதாவது அப்பாவாக இருக்கலாம், அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தைங்க, அல்லது உடன் பிறந்தவங்க, முன்ன பின்ன இவங்கள்ட்ட ஏதேனும் கருத்து வேறுபாடுகளோ வம்பு வழக்குகளோ சண்டை சச்சரவுகளோ இருக்குமே ஆனால், அந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட விலகி சகோதர ஒற்றுமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. போச்சுனாக்கா பூமி சார்ந்த விஷயங்கள், மெயினாக இந்த செவ்வாயை சொல்லும்போது பூமி சார்ந்த விஷயங்கள், மெயினாக கனிம வளங்கள், கல் குவாரிகளாக இருக்கலாம், குவாரிக்கு வச்சு நடத்தக்கூடியவங்க, எம்சான் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அப்புறம் அந்த க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ரோடு கான்ட்ராக்ட்ஸ் ஜாப் எடுத்து செய்யக்கூடியவங்க. ஏன்னா இவங்களாம் பூமியை தோண்டி நம்ம கனிம வளங்களை எடுத்து, அதே போல் விவசாயம், அதுவும் பூமி சார்ந்த தொழில்கள் தான். நான் ஒரு க்ரஷர் வச்சுருக்கேன் சாமி, என்னால் நடத்த முடியல, எனக்கு யாருக்கா கொடுத்துடலான்னு இருக்கேன். அந்த பூமி உங்களுக்கு ஒத்து வருதான்னு பார்க்கணும். இதில் இத்தனை நாள் வரலாம், அந்த பூமி தான் உங்களுக்கு சோறு போட்டிருக்கும், அந்த பூமி தான் உங்களை வாழ வச்சுருக்கும், அந்த பூமி தான் உங்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுத்து நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் உங்களை உட்கார வச்சுருக்கோம். இன்றைக்கி உங்களால் அது முடியல, அது ஜோதிட ரகசியம், அது கால நேரம் சூக்ஷமம். அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் கூட வின் பண்ணுறதுக்கான வழிகள் உண்டு. சாமி நீங்கள் சொன்னீங்க என்னால் நடத்த முடியல, ஒரு க்ரஷர் வச்சுருக்கேன் என்னால் நடத்த முடியல, ஒரு காரி வச்சுருக்கேன் என்னால் நடத்த முடியல, நான் கொடுத்துடலான்னு இருக்கேன், இது பாருங்கள், பார்த்து சொல்லுங்கள். அப்போ அந்த மாதிரியான கனிம வளங்கள், விவசாயம், அதே போல் முட்டாள்தனமான முடிவு. ஏன்னா செவ்வாய் வேகம், நான் என்ன பண்ணிட்டேன்னு எனக்கே தெரில சாமி, முட்டாள்தனமாக ஒரு முடிவு பண்ணிட்டேன். யாரோ ஒருத்தர் வந்தாங்க, அவன் பேச்சை கேட்டேன், மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான்.
டோட்டலாக எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டு போயிட்டான் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை, முட்டாள்தனமான முடிவுகள், முன்கோபம், மொத்தமாக ஏமாற்றம், எதை செய்தாலும் ஒரு ஏமாற்றமாக இருக்குது, ஒரு குருவே இல்லை சாமி. இட பிரச்சனைகள், மெயினாக இட தோஷங்கள். நான் இப்போ தான் சொன்னேன், ஒரு இடம் நல்லா வாழ வச்சுருக்கோம், அதே இடம் அவனுக்கு கிடக்கிடன்னு இறக்கி கீழே கொண்டு வரும். அப்போ யாரோ ஒருத்தர் உள்ளே வந்துட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம், அல்லது அந்த இடத்துல ஏதோ ஒரு தோஷம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். இல்லை அந்த இடத்துக்கு யாரோ ஒரு ஏவல் மூலமாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கிறாங்க, அந்த பூமி அவங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் போயிட்டுதுன்னு அர்த்தம். மீண்டும் அந்த அதிர்ஷ்டம் வேண்டுமா? அதுதான் அந்த இடதோஷ நிவர்த்தி. அப்போ இடதோஷ பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு மனை அமைவது, மனைவி அமைவது, கல்யாணம், திருமணம், என்ன குரு மங்கள யோகம் தானே இது, திருமணம் அமைவது. அதே போல் காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அப்போது அதே போல் இராணுவத்தில் பணி செய்யக்கூடியவர்கள், காவல்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த இடத்திலே இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம், வாருங்கள். மீன ராசி அன்பர்களே, மீன ராசியை பொறுத்தவரையில் இந்த செவ்வாயுடைய மாற்றம், செவ்வாயுடைய பயிற்சி ரொம்ப முக்கியம். ஏன்னா மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு அங்கே வந்து மீன ராசியை ஒரு மிகப்பெரிய போர்க்களமாக மாற்றி வச்சிருக்கிறார். எனக்கு தெரிஞ்ச ஒரு 40% மீன ராசி என்பர்கள் அல்லோல கல்லோலப்பட்டு ஒரு பயந்து போயிருக்கிறாங்க. ஆனால் அதே ராகு அதே மீன ராசிக்கு 60% வரையிலான மக்களுக்கு மிகப்பெரிய உயர்ந்த மாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கிறார். எனக்கு தெரிஞ்ச ஒரு மீனராசி என்பர்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 24 லட்ச ரூபாய் லாட்டரி சீட்டில் இருந்திருக்கு, சபரிமலைக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு. அப்போ பாருங்கள், அப்போது ஒரு 60% அளவுக்கு மீனராசிக்கு அந்த ராகு நன்மையை செய்திருக்கிறார். ஆனால் 40% மீனராசி என்பவர்களை போட்டு துவம்சம் பண்ணியிருக்கிறார். ஒரு சின்ன கிட்ட போனாலும் பயந்து அம்மா அம்மான்னு பயந்து ஓடுவாங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய பயத்தை காமிச்சிருக்காரு அந்த மீனராசிக்கு ராகு. அப்போ மீனத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் நடக்கக்கூடிய சனி ஏழரை சனியும் இதற்கு இடையில வரக்கூடிய இரண்டாம் அதிபதியின் மாற்றம் ரொம்ப முக்கியம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை மீனராசி என்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதிகப்படியான முயற்சிகள் இருக்கும். ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும். இதுதான் உங்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஃபார்முலா.
ஒன்றை இழந்தால் இன்னொன்றை மற்றொன்றை பெற முடியும். இதுதான் கால நேரமும் ராகுவும் சனி பகவானும் செவ்வாயும் சுட்டி காட்டக்கூடிய விஷயம். அப்போ இந்த ஃபார்முலாவை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடப்பீர்களே ஆனால் நிச்சயமாக வெற்றி உங்களுடையதாக இருக்கும். கவலையே இருக்காது, கஷ்டமே இருக்காது. அப்போ மீனராசி என்பவர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, அது ஒரு சின்ன பொண்ணாக இருந்தாலும் சரி தான், ஒரு பையனாக இருந்தாலும், வாலிப பருவத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி தான், அது சிறு வயசில் இருந்தாலும் சரி தான், இல்லை வந்து ஒரு உத்தியோகம் திருமணமாகி அந்த ஸ்டேஜில் இருந்தாலும் சரி தான், இல்லை அதுக்கும் மேலே வயோதிக பருவம் ஒரு நல்ல மெச்சூர்டாக இருந்தாலும் சரி தான், ஒரு மீன ராசியாக இருப்பார்களே ஆனால் அவங்களுடைய துன்பம் என்ன, அவங்க எந்த அளவுக்கு சிரமப்படுறாங்க, எந்த அளவுக்கு பயந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய கஷ்டங்கள் என்ன, ஃபேமிலிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகிடும், இப்போ நம்ம ஏமாந்துருக்குமே அப்படின்லாம் தொழிலாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், மான அவமானங்களாக இருக்கலாம், கௌரவமாக இருக்கலாம், இழப்புகளாக இருக்கலாம், செல்வங்களாக இருக்கலாம். அப்போ நிறைய ஏமாற்றங்கள் மீனராசிக்கு இருந்து வருகின்றது. இந்த ஏமாற்றங்களில் இருந்து நல்ல வெற்றி உங்களுக்கு கிடைத்திட இதோ இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு கருணை புரிகின்றார். கவலை வேண்டாம் மீனராசி என்பர்களே. மூன்றாம் இடத்துக்கு செல்லக்கூடிய செவ்வாய் அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் வருகின்றார். அப்போ நிறைய பணங்காசுகள் வந்து சேரப்போது. தனம், தானியம், தைரியம், விஜயம், வீரியம், அபயம், ஆயுள், ஆரோக்கியம், 8 விதமான ஐஸ்வர்யமும் மீனராசிக்கு கிடைக்க போகுது. அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ஒரு பயிற்சியாக இந்த செவ்வாய் மாற்றம் உங்களுக்கு அமையப்போகுது. மெயினாக மீனராசியை பொறுத்தவரையில் நிறைய அந்த பிளாக் மேஜிக் செய்வினை கோளாறுகளை போய் அவங்க மாட்டிக்கிட்டாங்க. செய்வினை கோளாறுகள், குடும்ப பிரச்சனைகள், அங்கம் பங்காளிங்க பிரச்சனை, உடன் பிறந்தவங்க கூட பிறந்தவங்களால் வரக்கூடிய சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கிங்க, அத்தைமார்கள், அவ உடன் பிறந்தவங்க, மாமனார் மாமியார் இருக்கலாம், மச்சானா இருக்கலாம், எங்கேயோ போய் ஏமாந்துட்டு வந்திருப்பாங்க. யாரோ ஒருத்தர் எதிரியாக இருப்பாங்க. அல்லது ஒரு இடதோஷமாக இருக்கும், இட பிரச்சனையாக இருக்கும். அந்த வீடு வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே பிரச்சனையாக இருக்குது சாமின்னு இருக்கலாம். நாங்கள்லாம் இங்கே வந்துட்டோம், பூர்வீக இடத்துல திடீர்னு அவருடைய அண்ணன் ஒருத்தர் இறந்தார், அப்படியே அடுத்தடுத்து ஒவ்வொருத்தராக இறந்துக்கிட்டே இருக்காங்க. மாடு கன்று இறந்து போச்சு, ஆடு இறந்து போச்சு, கோழி இறந்து போச்சு. சரி, ஏதோ ஒரு அடுத்த அடுத்த இழப்புகள் அந்த வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு இல்லைன்னா ஒரு பயத்தை காமிச்சிக்கிட்டே இருக்கும். குடும்பம் வளரவே மாட்டேங்குது சாமி, குடும்பம் வளர்ச்சியே அடைய மாட்டேங்குது. இல்லைன்னா பசங்க சொல்கிற பேச்சை கேட்கலான்னு இருக்கலாம். இல்லை பசங்களால் வரக்கூடிய வம்பு வழக்கு, சிறை தண்டனைகள், அந்த மாதிரி போலீஸ் கேஸாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய எனதருமை மீன ராசி என்பர்களை இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. பொதுவாகவே மீன ராசிக்கு இந்த செவ்வாயுடைய மாற்றத்தில் பௌர்ணமி வழிபாடு, அன்னை வாராகி வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக அமையும். பௌர்ணமி தினங்களில் வாராகி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வாராகி வழிபாடு செய்வீர்களேயானால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம், மாற்றங்கள் ஏற்படும். அதோடு மட்டுமல்ல, மீனராசி என்பதில் மெயினாக அவங்களுக்கு இந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனை. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில், ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு ஆஃபீஸாக இருக்கலாம், ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு ஓனராக இருக்கலாம், அல்ல ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், ஒரு மல்டி லெவல் பிஸ்னஸாக இருக்கலாம், டெக்ஸ்டைலாக இருக்கலாம். நான் சொல்ல நெசவாளர்கள், அந்த இப்படி இந்த சேலம் சைடு, இந்த குமாரபாளையம் சைடு, அதெல்லாம் அந்த வேஷ்டிகள்லாம் தறி நெய்யக்கூடியவங்க, தறியை வச்சு பண்ணக்கூடியவர்கள், அதுபோல் டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம், கோல்டு பிஸ்னஸ்ஸு, கனிம வளங்கள், குவாரிகள், அப்புறம் வந்து இந்த எம்சாண்டு, க்ரஷர்ஸு இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸு, கனிம வளங்கள், பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போ இவங்க யாராக இருந்தாலுமே கூட இந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் மீன ராசிக்கு சிறப்பாகவே உள்ளது. காரணம் என்னென்னா, உங்களுக்கு இந்த ஏழரை சனி இப்போதைக்கு வேலை செய்யாது. சனி பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற வார்த்தைக்கு இணங்க மீனராசி என்பர்களே, இப்போ அந்த சனி வக்ரத்தில் இருக்கிறதால அப்போ உங்களுக்கு ஏழரை சனி வேலை செய்யாது. இப்போ 9ஆம் அதிபதி நல்ல இடத்துக்கு போய் உட்காந்துருக்கிறதால, உங்கள் ராசிநாதனோட சேர்கின்றதால, இந்த சமயத்தை பயன்படுத்தி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சாமி எனக்கு இதை பாருங்கள், எனக்கு இந்த சப்ஜெக்ட் நடக்கணும், எனக்கு கம்பெனி ரன் ஆகணும், எனக்கு இந்த சொத்து கிடைக்கணும், எனக்கு இந்த வீடு அமையணும், நான் அந்த வீடை கட்டி முடிக்கணும், நான் கிரகப்பிரவேசம் பண்ணணும், பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், பொண்ணுக்கு கல்யாணம் அமையணும், இல்லைனா எனக்கு நினச்ச வாழ்க்கை அமையணும், எனக்கு பிடிச்ச வாழ்க்கை எனக்கு அமையணும், அப்படி இல்லைனா எனக்கு இந்த கடன் பிரச்சனை தீரணும் சாமி, எனக்கு மனசு நிம்மதி வேணும், எனக்கு மனசில் குழப்பமாக இருக்குது, பயம் விலகணும், அப்படி இல்லைன்னா ஆரோக்கிய ஹெல்த்து நல்லா ஆகணும், இல்லைன்னா பிள்ளைங்க நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும். உங்களுடைய கேள்விகள் என்னவோ, உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ, அந்த மாதிரியான உங்களுடைய கேள்விகளை கொண்டு அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து அறிந்து அதுக்குரிய வழிபாடுகள் செய்வீர்களேயானால் இந்த குறிப்பிட்ட 48 நாட்கள் ஆல்மோஸ்ட் ஒரு 2 மாதத்துக்குள்ள நிச்சயமாக மீன ராசி என்பர்களே உங்கள் பிரச்சனை பாதியாக குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. மெயினாக ஆரோக்கிய மேம்பாடுகள் இருக்கும். ஹெல்த் வைஸ் மனசில் ஒரே பயமாக இருக்குது, குழப்பமாக இருக்குது, அல்லது வேறு ஏதேனும் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது, அல்லது நமக்கு யாராவது ஏதாவது செஞ்சுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயமாக இருக்குது. கவலையே படாதீங்க மீனராசி என்பர்களே, இதோ நல்ல நேரம் உங்களுக்கு காத்திருக்கின்றது. அதே போல் வேலை செய்யக்கூடியவர்கள், உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பணங்காசு ஏமாந்தவர்கள், இன்னும் சொல்லப்போனால் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகள், வேலை அட்மின் சார்பாக கொஞ்சம் பிரச்சனைகள் அவங்களுக்கும் ஏற்படும். விசுவாசமான ஆட்கள் கிடைக்க மாட்டாங்க, உண்மையான வேலையாட்கள் அமைய மாட்டாங்க, தேவையில்லாத வம்பு வழக்குகள் அவங்களுக்கு வந்து சேரும். வேற என்ன, அதே போல தான் தொழில் அமைப்புகளும் அப்படித்தான் இருக்கும். ஸோ மீன ராசி அன்பர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். ஸோ கால நேரத்தை அறிந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சியும் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான காலமாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.